வணக்கம் மக்களே, welcome to Tamil factory. உங்களிடம் ஒரு கேள்வி. இன்று நாம் பார்க்கும் இந்த உலகம், நாம் நம்பும் இந்த நிஜம், இந்த வரலாறு அனைத்தும் உண்மையிலேயே முழுமையானதுதானா? இன்று நாம் உண்மை என நினைப்பது எல்லாம் வேறொரு பெரிய உண்மையின் நிழலாக இருந்தால்? இன்னைக்கு தேதிக்கு green anaconda தான் பிரம்மாண்டமான அமேசான் காடுகளுடைய ராஜான்னு அழைக்கப்படுது. உண்மையிலேயே அதுதான் ராஜாவா, இல்ல அது வெறும் ஒரு புழுவா? எஸ், பல கோடி வருடங்களுக்கு முன்னாடி இந்த பூமியை ஆண்ட ஒரு ராட்சதனுக்கு முன்னாடி அது வெறும் புழு மட்டும்தான். ஆனா நாம குறிப்பிட்டு சொல்ற அந்த ராட்சதனே நம்ம புராணங்கள்ல வர்ற இந்த பிரபஞ்சத்தையே படுக்கையா கொண்ட நட்சத்திரங்களையே விழுங்கக்கூடிய மகா சர்ப்பங்களுக்கு முன்னாடி ஒரு செல்ல பிராணி மாதிரி தான். What if ஒருவேளை நாம வெறும் புராண கதைகள்னு ஒதுக்கி வைக்கிற இது எல்லாமே வெறும் கற்பனையா இல்லாம நம்ம முன்னோர்கள் தங்கள் கண்களால் பார்த்து பயந்து வார்த்தைகளால் விவரிக்க முடியாத உண்மைகளோட உறைஞ்சு போன நினைவுகளா இருந்தா? இப்போ இந்தியாவுல புராணங்கள் பிறந்த இதே மண்ணுல விஞ்ஞானிகள் ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அது ஒரு எலும்புக்கூடு. புராணத்துல வர்ற ஒரு பாம்புடைய பெயரையே அதுக்கு சூட்டி இருக்காங்க. ஏன்னா அது வெறும் எலும்புக்கூடு கிடையாது, அது ஒரு எச்சரிக்கை. நாம இன்னும் இந்த உலகத்தை முழுசா புரிஞ்சுக்கலங்கிறதுக்கான எச்சரிக்கை. இன்னைக்கு நாம நிஜத்திற்கும் நிழலுக்கும் நடுவில் ஒரு பயணம் செய்ய போகிறோம். உயிருடன் இருப்பவை, அழிந்து போனவை, என்றென்றும் வாழ்பவை. சோ தயாராகுங்கள். இது தமிழ் ஃபேக்டரியின் மிஸ்டீரியஸ் ஹிஸ்டரிஸ் உங்கள் வழியில். ஆரம்ப கட்டம், தி சோல் ஆஃப் அமேசான். நம்மளுடைய பயணத்தை நிகழ்காலத்துடைய உச்சபட்ச வேட்டையாளியிடம் இருந்து தொடங்கலாம். அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட் இந்த உலகத்துடைய நுரையீரல் இல்ல, இந்த உலகத்தின் இதயம். அந்த இதயத்துக்குள்ள அதோடைய ஆன்மாவா ஒரு சக்தி பல காலமா வாழ்ந்துகிட்டு இருக்கு. எஸ், அதுதான் த green anaconda. சுமார் 30 அடி நீளம், 250 கிலோக்கு மேல எடை, விஷம் தேவையே இல்லை. அதோடைய உடம்பே ஒரு அணு ஆயுதம், தி மசில் ஹில்.
தண்ணிக்கடியில அமைதியா ஒரு மரக்கட்டை மாதிரி மிதந்துகிட்டு இருக்கும். ஆனா அந்த அமைதிக்குள்ள ஒரு ராட்சத பலம் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. தண்ணிக்குள்ள பதுங்கி இருந்து மத்த உயிரினங்களை வேட்டையாடுற முதலைக்கே ஸ்கெட்சு போடக்கூடியது இந்த green anaconda. Green anaconda விஷமற்றது, அது கடிக்காது. ஆனா அது தன்னுடைய தசை மலையால ஒரு முதலையையே சுத்தி அதோடைய அத்தனை எலும்புகளையும் நொறுக்கி நுரையீரல்ல இருக்கிற கடைசி சொட்டு காற்றையும் வெளியே தள்ளி கொன்னுடும். முதலைகள் ஜாகுவார்கள்னு எது இருந்தாலும் அது அனகோண்டாக்கு இரையாகிடும். This is the undisputed god level predator of the modern world. ஆனா இந்த ராஜாவுடைய ராஜ்யம் இன்னொரு பேரரசனுக்கு அடி பணிஞ்சுதான் ஆகணும். புராணம் நிஜமாகும் தருணம். vasuki indicus. 2024 Gujarat பழுப்பு நிலக்கரி சுரங்கம். பல நூறு அடி ஆழத்துல மண்ணுக்குள்ள இருந்து ஏதோ வித்தியாசமான எலும்பு கூடுகள் அங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு கிடைக்குது. தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் அதை பார்க்கறாங்க. அது ஏதோ ஒரு முதுகெலும்பு மாதிரி தெரியுது. ஆனா ஒவ்வொரு எலும்பும் ஒரு மனிதனுடைய கையை விட பெருசா இருக்கு. விஞ்ஞானிகள் குழம்பி போறாங்க. இது டைனோசரா இல்ல முதலையா இல்ல என்னவா இருக்கும்னு தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பல நாட்கள் ஆராய்ச்சிக்கு பிறகு ஒரு நாள் கிடைச்ச கடைசி எலும்பையும் பொருத்தி பார்க்கும்போது அவங்க முன்னாடி ஒரு உருவம் தெரிஞ்சது. ஒரு நிமிஷம் அத்தனை பேரும் அதிர்ந்து போறாங்க. ஏன்னா அவங்க முன்னாடி இருந்தது a blueprint of a myth. அது ஒரு பாம்புடைய எலும்புக்கூடு. ஆனா நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு அது பிரம்மாண்டமா இருந்துச்சு. இந்த பாம்புக்கு என்ன பெயர் வைக்கிறதுன்னு அவங்க யோசிச்சப்போ அவங்களுக்கு ஒரே பெயர் தான் மனசுல வந்துச்சு, vasuki. vasuki indicus. ஆமா, நம்ம புராணத்துல வர்ற நாகங்களின் ராஜாவான வாசுகியுடைய பெயர். ஏன்னா அந்த பாம்புடைய அளவு அப்படி. கிட்டத்தட்ட 55 அடி நீளம், ஒரு 5 மாடி கட்டிடம் அளவுக்கு நீளம். anaconda கூட கம்பேர் பண்ணா 2 மடங்கு அதிகம். சுமார் 4.7 கோடி வருடங்களுக்கு முன்னாடி இந்தியா ஒரு தனித்தீவா இருந்தப்போ இந்த vasuki indicus ஒரு சதுப்பு நில ராட்சதனா வாழ்ந்திருக்கு. ஒரு கவர்மெண்ட் பஸ் சைஸ்ல ஒரு பாம்பு தண்ணிக்குள்ள ஒளிஞ்சிருந்து அந்த காலத்துல வாழ்ந்த பிரம்மாண்டமான ராட்சத உயிரினங்களையே வேட்டையாடி இருக்கு. இன்ஃபேக்ட் ஒரு கம்பேரிசனுக்கு சொல்லணும்னா இது உருவாகிறதுக்கு முன்னாடியே அழிஞ்சு போன டைனோசர்ஸையே விழுங்கக்கூடிய அளவிற்கு இந்த பாம்பு பிரம்மாண்டமானது. புராணத்துல வர்ற ஒரு கடவுளுடைய பெயரையே வைக்கிற அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான பாம்பு நம்ம மண்ணில் வாழ்ந்திருக்குன்னு சொல்றது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம். ஆனா இந்த வாசுகி இண்டிகஸ்க்கும் மேல ஒரு சக்கரவர்த்தி இருக்கதான் செஞ்சான். The true heavyweight champion of the planet Earth. வரலாற்றிற்கு முந்தைய சர்வாதிகாரி titanoboa. காலத்தை இன்னும் கொஞ்சம் பின்னோக்கி ஓட்டுனா அது சரியா 6 கோடி வருடங்களுக்கு முன்னாடி. டைனோசர்கள் மொத்தமா அழிஞ்ச பின்னாடி பூமி கொஞ்சம் கொஞ்சமா அமைதிய அடைஞ்ச நேரம். ஆனா அந்த அமைதி ஒரு புதிய பயங்கரத்துக்கான ஆரம்பம் தான். ஏன்னா ஒரு புதிய சர்வாதிகாரி பிறந்தான், monster god titanoboa. Titanoboa Vasuki இண்டிகஸை விட நீளம் கம்மியா இருக்கலாம், ஆனா எடை கிட்டத்தட்ட 1200 கிலோ. 17 மனுஷங்க சேர்ந்த எடை, ஒரு குட்டி டைனோசருடைய எடை. அந்த காலத்து கொலம்பியா காடுகள்ல இது உணவு சங்கிலியுடைய உச்சியில இல்ல, இதுதான் உணவு சங்கிலியே. அது வாழ்ந்த உலகமும் காலமும் அந்த குளிர் ரத்த பிராணிய கற்பனைக்கும் எட்டாத அளவுக்கு வளர வச்சது. இத ஒரு பாம்புன்னு சொல்றதை விட எ லேண்ட் பேஸ்ட் சீ மான்ஸ்டர்னு சொல்லலாம். இது உடம்ப நெளிக்கும் போது இந்த பூமியே அதிரும். அதோடைய காலத்துல இதுதான் the apex predator of the planet. No one can challenge it. ஆனா இது எல்லாமே இயற்கையின் விதிகளுக்குட்பட்டவை. Now let's break the rules of the nature. பிரபஞ்சத்தின் புராண சர்ப்பங்கள். நாம இதுவரைக்கும் பார்த்த பாம்புகள் எவ்வளவு பெருசா இருந்தாலும் அது இந்த பூமிக்குள்ள அடங்கிடும். ஆனா இப்ப நாம பார்க்க போறவை இந்த பூமியையே ஒரு சின்ன கோலி குண்டு மாதிரி வச்சு கோலி ஆட்டம் ஆடுற காஸ்மிக் பீயிங்ஸ். முதல்ல எகிப்திய புராணத்துல Apep, the serpent of chaos. இது ஒரு பாம்பு இல்ல, இது இருள், இருளின் மறு உருவம். ஒவ்வொரு இரவும் சூரிய கடவுளான ரா பாதாள உலகத்தை கடந்து போகும்போது இந்த apep அவரை தடுத்து சூரியனையே விழுங்க முயற்சிக்கும். அவங்களுக்குள்ள நடக்கிறது ஒரு சாதாரண சண்டை இல்லை. It's a eternal war between light and darkness. Apep ஜெயிச்சிட்டா உலகம் அழியும், இந்த பிரபஞ்சமே இருளில் மூழ்கிடும். ஒவ்வொரு நாள் காலையில சூரியன் உதிக்கிறது ரா அந்த போர்ல ஜெயிச்சதுக்கான அடையாளம். As per Egyptian mythology, the sun doesn't rise, it's surviving.
அடுத்தது Norse mythology, Jormungdr, the myth god serpent. Norse புராணத்தின் பிரைம் காடான ஓடினே பயந்து போய் இந்த பாம்பை கடலுக்குள்ள தூக்கி எறிஞ்சிட்டாரு. ஆனா அது வளர ஆரம்பிச்சது. வளர்ந்தது வளர்ந்தது, இந்த முழு உலகத்தையும் தன் உடம்பால சுத்தி வளைச்சு தன் வாலையே தன் வாயால கடிக்கிற அளவுக்கு பிரம்மாண்டமா வளர்ச்சி அடைஞ்சது. ஜார்மங்டோர் பூமியில இல்ல, ஜார்மங்டோர் தான் இந்த பூமியுடைய எல்லையையே தீர்மானிச்சது. இந்த ஜார்மங்டோர் எப்ப தன் வாலை வாயில இருந்து எடுக்குதோ அப்போ ராக்னராக் நடக்கும். அதாவது இந்த உலகமே அழிஞ்சிடும்னு நார்ஸ் மித்தாலஜி சொல்லுது. கடைசியா இந்து புராணம், a king, a god, a cosmic entity, Vasuki. பாற்கடலை கடைஞ்சது, சிவனுடைய கழுத்துல ஆபரணமா இருக்கிறது, இதெல்லாம் அவருடைய சக்தியின் ஒரு சின்ன துளிதான். இதுக்கு இன்னும் ஒரு படி மேல இருக்கிறது ஆதிசேஷன், 1000 தலை கொண்டவர். இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற அத்தனை உலகங்களையும் தன் தலைகள்ல தாங்கிக்கிட்டு இருக்கிறவர். நாம வாழற இந்த பூமி அவருடைய 1000 தலைகள்ல ஒரு தலையில இருக்கிற ஒரு சின்ன தூசி தான். titanoboa ஒரு பெரிய முதலையையே விழுங்கலாம். ஆனா ஆதிசேஷன் இந்த மொத்த பிரபஞ்சத்தையே தன் தலையில தாங்கக்கூடிய பிரம்மாண்டமான நாகம். இவங்கெல்லாம் வெறும் பாம்புகள் இல்ல. They are fundamental forces of reality, creation, destruction and infinity. Green anaconda, Vasuki indicus, titanoboa, Apep, Jormungdr, Adisheshan. ஒரு காட்டுக்குள்ள வாழும் மிருகத்துல ஆரம்பிச்சு இந்த பிரபஞ்சத்தையே தாங்கும் சக்தி கிட்ட இப்ப நாம வந்து நிக்கிறோம். புதைப்படிமங்கள் நமக்கு ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்துது. இந்த பூமி ஒரு காலத்துல ராட்சதர்களுடைய விளையாட்டு மைதானமா இருந்திருக்கு. இயற்கையுடைய சக்திக்கு எல்லையே இல்லைன்னும் அது நமக்கு உணர்த்துது. கூடவே யோசிச்சு பார்க்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம இந்தியாவில் vasuki நாகத்துடைய பெயரை வைக்கிற அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான பாம்பு இருந்திருக்குன்னு தெரிஞ்ச பிறகு நம்ம முன்னோட்டத்தில் கேட்ட அதே கேள்வி இப்ப இன்னும் ஆழமா நம்ம மனசுக்குள்ள கேக்குது. ஒருவேளை நம்ம முன்னோர்கள் எழுதின அந்த புராண கதைகள் வெறும் கற்பனையா இல்லாம அவங்க பார்த்த, ஆனா அவங்களால புரிஞ்சுக்க முடியாத, வார்த்தைகளால் விளக்க முடியாத பிரம்மாண்டமான உண்மைகளின் நிழல்களாக இருந்தால்?
புராணத்திற்கும் உண்மைக்கும் இடையில் இருக்கும் கோடு இப்பொழுது மெலிதாகிக் கொண்டே செல்கிறது. இந்த பதிவு புராணத்திற்கும் நிஜ வாழ்க்கைக்கும் இடையில ஒரு பாலம் அமைச்சா ஒரு நிகழ்தகவு கிடைக்கும்ல, அந்த நிகழ்தகவை அலசி பார்க்கக்கூடிய, ஒருவேளை இப்படி இருந்தா எப்படி இருக்கும்னு நமக்குள்ளேயே ஒரு கேள்வியை எழுப்பக்கூடிய பதிவு தான். வெல், நீங்க என்ன நினைக்கிறீங்க? புராணம் என்பது வெறும் கற்பனையா அல்லது உண்மை சம்பவங்களின் நிழல்களா? உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி நம்ம சேனல்ல போட்ட வீடியோஸை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நண்பர்களுக்கும் மிக பெரிய நன்றிகள். ஃபைனலி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்ன மாதிரியான புது புது டாபிக்ஸ்லாம் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் then இதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான, இன்ஃபர்மேட்டிவான, எக்ஸைட்மெண்ட்டான, என்டர்டைன்மெண்ட்டான வீடியோஸோட உங்களை சந்திக்கும் வரை விடை பெறுவது Tamil Factory. நன்றி.